omsairam, Jai Sairam. நல்லதே நடக்கட்டும். என் அன்பு குழந்தையே, மனிதனாக பிறப்பதே மிக மிக அரிது. அப்படி பிறந்தும் கடவுள் பூஜை ஒரு வேளையாவது செய்ய வேண்டும். அப்படி செய்யாவிடில் அவன் பிறப்பு வீண்தான். அவன் நரகமே செல்வான். பூஜைகள் எல்லாவற்றிலும் குரு பூஜையே மிக சிறந்தது. அதனால் மும்மூர்த்திகளும் சந்தோஷம் அடைவார்கள். ஆனால் கலியுகத்தில் மனிதர்களுக்கு குருவே கடவுள் என்ற எண்ணம் ஏற்படுவது கடினம். இந்த திண்ணமான எண்ணம் ஏற்படுவதற்கு திடமான நம்பிக்கை வேண்டும். சாயப்பா மீது நம்பிக்கை வையுங்கள். நீங்கள் அடுத்தவர்களிடம் சென்று ஆறுதல்களை தேடாதீர்கள். என் அன்பு குழந்தையே, உனது கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் அது உனக்குத்தான். வலியும் வேதனையும் கூட அடுத்தவர்களுக்கு அது வெறும் கதையாகத்தான் தெரியும். அதை நீ மட்டும்தான் உணர முடியும். உனக்கு நீயே ஆறுதல் கூறும் வகையில் மனதை தைரியமாக வளர்த்துக்கொள். உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன். உன்னுடைய வலிக்கு அடுத்தவரிடம் சென்று மருந்து தேடாதே, அவர்கள் தரமாட்டார்கள். மேலும் அந்த வலியிலேயே மேலும் மேலும் குத்தத்தான் பார்ப்பார்கள். அதனால் நீ யாரிடமும் சென்று வலிக்கு மருந்து கேட்காதே. வாழ்க்கையில் நீ எடுத்த முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். சாயப்பா உனக்குள்ளேயே இருந்து அனைத்தையுமே நான் நிறைவேற்றி தருகிறேன். நான் இல்லாமல் நீ எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது, எடுக்கவும் முடியாது. உனக்கு ஒவ்வொரு நிமிடமும் உதவி கொண்டு தான் இருக்கிறேன், இருந்து கொண்டே இருப்பேன். வெற்றி உனக்கு மட்டும்தான். உங்களுடைய வியாபாரம், தொழில் எல்லாமே நல்ல நிலையை அடையும். நான் உனது அருகில் இருந்து உனக்காக நல்ல காரியங்களை செய்கிறேன். என் மீது நம்பிக்கை வை, நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். நான் உனக்கு உறுதியும் அளிக்கிறேன். உன்னுடைய தொழிலில் நீ மேன்மேலும் வளர வேண்டும் என்று நினைக்கிறாய். உன்னுடைய வியாபாரம் பெருக வேண்டும் என்று நினைக்கிறாய். உன்னுடைய கடையில் வியாபாரம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். உன் தொழில் சிறப்பாகும். உன்னுடைய வியாபாரம் நன்றாக இருக்கும். நீ இப்போது பார்த்து கொண்டிருக்கும் வேலை உனக்கு நிச்சயம் நல்ல ஒரு பலனை தரும். பல மடங்கு லாபத்தை தரும். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாகவே உன்னை வந்து சேரும்படி நான் செய்கிறேன். உன் வாழ்வில் மகிழ்ச்சி பல மடங்காக பெருகப் போகிறது. உன்னுடைய கஷ்ட காலங்கள் எல்லாமே முடிந்துவிட்டது. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளையெல்லாம் பின்பற்று. இது உன் தாய் தந்தையான உன் சாயப்பா என்னுடைய வாக்கு. நான் தான் எல்லாமே உனக்கு. இனி உனக்கான நேரம் நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உன்னுடைய உடல், உன் மனம், பணம் ரீதியான உன் அனைத்து துயரங்களும் நீங்கும். இனி உன் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். சகல நலமும் வளமும் பெற்று நீ சிறப்பாக வாழப்போகிறாய்.
நீ யாரென்று எனக்கு தெரியும். உன்னுடைய உழைப்பு என்றுமே வீண் போகாது. உன் வேண்டுதல் நிச்சயமாகவே பலிக்கும். எல்லோர் வாழ்விலும் சோதனைகள் வரும். அதன் பிறகே அவரவர் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் நீ இரு. நீ நிச்சயம் உயர்வு உயர்வாய். உன்னுடைய உயர்வு தானாக வரும். நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். உன் வியாபாரத்தில் பல எதிரிகள் இருக்கிறார்கள். அவர்கள் உன்னை வீழ்த்த பார்க்கிறார்கள். உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம் உன்னுடைய மனதை சிதைப்பதுதான். நீ சீர்ந்துவிடக்கூடாது. உன் மனதை தைரியமாக தெளிவாக வைத்துக்கொள். பலரும் பலவிதமாக சொல்வார்கள். அதற்கெல்லாம் நீ அடிபணியாதே. என்னிடம் சொல்லிவிடு. நீ உன் மனதால் தெளிவாக இரு. உன்னை ஒருவராலும் அசைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு தைரியமாக இரு. யார் வந்து என்ன சொன்னாலும் காதில் வாங்கிக் கொள்ளாதே. நிச்சயமாக நீ முன்னேறுவாய். உனக்கு மட்டுமே நான் இருக்கிறேன். நன்றாக இருப்பாய். ஓம் சாய்ராம்.